ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ளலாம் வாங்க. கனவுகள் என்பது நமக்கு எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களையும் தீய விஷயங்களை எடுத்துரைப்பது என்று ஆன்மீகத்தில் கூறப்படுகிறது. அது மட்டுமில்லாமல் நாம் காணும் ஒவ்வொரு கனவிற்கு ஒரு பலன் இருக்கும். அதனை பற்றி நாம் நம் வீட்டில் உள்ள பெரியவர்களிடம் கேட்டு தெரிந்து கொள்வோம் அல்லது இன்டர்நெட்டில் பார்த்து தெரிந்து கொள்வோம். அந்த வகையில் நீங்கள் ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் என்ன பலன் என்பதை தெரிந்து கொள்ள விரும்பினால் இப்பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதாவது இப்பதிவில் ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் என்ன பலன் என்பதை விவரித்துள்ளோம். வாருங்கள், கனவு பலன் பற்றி தெரிந்து கொள்ளலாம். நாம் பெரியவர்களிடம் ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு கண்டால் உங்களுக்கு மனதில் இருந்து வந்த கவலைகள், கஷ்டங்கள் குறையப் போவதை உணர்த்துகிறது. உங்கள் மனதில் எந்த விதமான கவலைகள், கஷ்டங்கள், மனவலிகள் போன்ற எண்ணங்கள் இருந்தால் அது விரைவில் தீர்ந்துவிடும் என்பதை குறிக்கிறது. அது மட்டுமில்லாமல் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி மற்றவர்கள் மூலம் உங்களுக்கு உதவியும் கிடைக்கும். நீங்கள் நினைத்த காரியம் செயல் நல்ல முறையில் நடக்கும். எனவே ஆசிர்வாதம் வாங்குவது போல் கனவு வந்தால் இனி உங்களுக்கு அனைத்தும் நன்மையே நடக்கும் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். கனவு எத்தனை நாளில் பலிக்கும்? பொதுவாக நீங்கள் காணும் கனவு ஆனது கனவு காணும் நேரத்தினை பொறுத்து பலிக்கும். ஒருவேளை உங்களுக்கு நேரம் தெரியவில்லை என்றால் குறைந்தது ஒரு வருடத்திற்குள் அதற்கான பலன் கிடைக்கும். கனவு நேரமும் பலிக்கும் காலமும் இரவு 10 மணி முதல் 1 மணி வரை. இரவு 10 மணி முதல் 1 மணிக்குள்ளாக நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்றால் 1 மாதத்திற்குள் பலிக்கும். நள்ளிரவு 1 மணி முதல் 3 மணி வரை. நள்ளிரவு 1 மணி முதல் 3 மணிக்குள்ளாக நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்றால் 10 நாட்களில் பலிக்கும். அதிகாலை 3 மணி முதல் 6 மணி வரை. அதிகாலை 3 மணி முதல் 6 மணிக்குள்ளாக நீங்கள் கனவு காண்கிறீர்கள் என்றால் அன்றைய நாளிலே பலிக்கும். இதனால் தான் காலையில் கண்ட கனவு பலிக்கும் என்று கூறுவார்கள். பெண் குழந்தை கனவில் வந்தால் என்ன பலன்? குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக நன்மை நிறைந்த செயல்கள் நடக்கும். குழந்தைகள் கனவில் வந்தால் வரவுகள் அதிகமாக வரும். வேலை இல்லாமல் சிலர் இருப்பார்கள். அவர்களுக்கு குழந்தை உருவம் கனவில் வந்தால் கண்டிப்பாக வேலை கிடைக்கும். உடல் நோயால் மிகவும் அவதிப்படுவோர் குழந்தை உருவத்தினை கனவில் கண்டால் கண்டிப்பாக நோயிலிருந்து விடுபடலாம். குழந்தைகள் கனவில் தோன்றினால் இடம் அல்லது வீட்டிற்கு பொருட்கள் வாங்கும் வாய்ப்புகள் வரும். குழந்தை கனவு வந்தால் பதவி உயர்வு கிடைக்கும்.
புதிதாக வீடு அமையும் வாய்ப்பு குழந்தை கனவில் தோன்றினால் கிடைக்கும். உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் கிடைக்காதவர்களுக்கு குழந்தை உருவம் வந்தால் கண்டிப்பாக உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் கிடைக்கும். வாழ்க்கையில் எப்போதும் துன்பத்தினை சந்திப்பவர்களுக்கு குழந்தை கனவில் வந்தால் இன்பங்கள் பிறக்கும். அடுத்து நாம் உறங்கும் போது குழந்தை கனவில் அழுவது போன்று வந்தால் சிறிய பிரச்சனைகள் ஏற்படும். குழந்தைகள் அழுவது போன்று கனவில் தோன்றினால் உடலில் ஏதேனும் நோய்கள் வருவதற்கான அறிகுறியாகும். அடுத்து தேவையற்ற செலவுகள், வீண் அலைச்சல்கள் ஏற்படும். குழந்தை கனவில் அழுவது.